என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தில் பல அதிசயம் நிறைந்த ஆலயங்களும் பல அதிசயங்கள் நிறைந்த இடங்களும் இருக்கின்றன. அவற்றை நீ ஒரு நாளும் பயன்படுத்திக் கொள்ள மறவாதே. என் ஆலயத்திற்கு நீ வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் வந்து விடுகிறாய். அது எனக்கு மிகவும் மனமகிழ்வை தருகிறது. நீ சில சமயங்களில் மனவேதனையுடனும் குழப்பத்தோடும் முகம் வாடி எந்த வேலையையும் சரிவர செய்ய மறந்து விடுகிறாய். நீ அவ்வாறு இருப்பது எனக்கு மிகவும் வருத்தத்தை தான் தருகிறது. எனவே நீ தினமும் என்னை நினைத்து பூஜை செய்து வர உனக்கான மனாற்றலை நான் தருவேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நீ நான் சொல்வதை அப்படியே பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை நாடி வந்தே தீரும். ஆலயங்களை நாடும் மனிதர்கள் என்றும் புனிதமானவர்களே. எல்லா ஆலயங்களுமே மனித இனத்திற்காக நான் அளித்திருக்கும் அற்புதங்கள். இதனை நீ பயன்படுத்தி உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள் என் தங்கமே. உன்னை பாடாய்படுத்தும் எல்லையில்லா தொல்லைகளும் துன்பங்களும் நீ என்னிடம் சரணடைந்தால் எல்லாம் தீர்ந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படு என் பிள்ளையே. என் ஆலயத்தை சுற்றி வந்தால் உனக்கு அருள் கிடைக்கும். என் கண்களை பார்த்தால் உனக்கான பொருள் கிடைக்கும் என் செல்லமே. தீராத வினைகளையெல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். மாறாத மனத்துயரை நான் மாற்றி வைப்பேன். ஏழுலகையும் ஆளும் நான் உன்னோடு இருக்க நீ ஏன் கவலை கொள்கிறாய் என் தங்கமே? உன் குலத்தை வாழ வைக்கும் தெய்வமும் நானே. தேவாதி தேவர்கள் வணங்கும் ஆதிசக்தியும் நானே. என்னை சிரம் தாழ்த்தி வணங்கும் எல்லோரையும் கரம் பிடித்து உயர்த்தும் நம்பிக்கையும் நானே என்பதை என்றும் மறவாதே என் செல்லமே. சந்திரனும் சூரியனும் என் இரு கண்கள், நான்கு வேதங்கள் என் ஆபரணங்கள். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நான் வளமான வாழ்வளிப்பேன். மகிழ்ச்சி பொங்க அனைவரையும் நான் சுகமாக வாழ வைப்பேன். என் திருவருளை பெற நீ என் ஆலயத்தினை நாடிவா என் செல்லமே. உறவை மறந்தாலும் உணர்வை மறந்தாலும் உன்னை நான் மறப்பதில்லை. உன் கனவிலும் நானே, நினைவிலும் நானே என்பதை நான் அறிவேன். என்னை மனதார நம்பினால் உன்னை பல நன்மைகள் நாடி வரும். உன் உடல் உயிர் யாவும் எனது என மறந்து என்னை சில சமயங்களில் சரிவர நினைக்காமல் நீ வேதனைப்படுகிறாய். உன் கண்களில் வழிந்தோடும் நீரை துடைத்து உன்னை நான் காப்பேன் என் செல்லமே. என் வேதனைகள் எதுவும் இன்னும் தீரவில்லையே என்று கலங்காதே. நான் அதனை கனப்பொழுதில் மாற்றிக் காட்டுவேன் என்பதை மறவாதே. உனக்கு வேண்டியதை என்றும் நான் அளிப்பேன் என் செல்லமே. பிறரை துன்புறுத்தி இன்பம் காணுதல் தவறு என் பிள்ளையே. ஒருவர் ஈட்டும் வினையின் பயன் அவருக்கு நிச்சயமாக உண்டு. அது பிறகு வந்து அவரை கட்டாயம் தாக்கும். இங்கு நான் இன்றி ஓர் அணுவும் அசையாது. என்னை அடிபணிந்தால் அத்தனை துயரங்களும் தொலைந்து போகும். நீ செய்கின்ற எல்லா செயல்களும் வினையாவதில்லை. அதற்கு மாறாக நான் என்கின்ற ஆணவத்தோடு பிறக்கும் உன் எண்ணமும் செயலுமே வினையாகின்றன.
அதனால் எதிலும் நீ கவனமாகச் செயல்படு. ஆணவம் இல்லாமல் போனாலே இனி வினையில்லை என்ற நிலை உருவாகிவிடும். ஆகையால் நல்ல எண்ணம் கொண்டு நல்ல செயல்களை உன் வசப்படுத்திக் கொள். இந்த உலகில் நீ அனுபவிக்கும் அனைத்து இன்பம் துன்பம் இந்த இரண்டு உணர்வையும் உன் பாவ புண்ணிய கணக்கின்படியேதான் நான் உனக்கு கொடுக்கிறேன். அருள் என்பது தெய்வ சக்தி. அவ்வழியில் நல்லதையும் கெட்டதையும் உனக்கு உணர்த்தி உன்னை நன்மையாக மேம்படுத்தி உன்னை நல்வழியில் நடத்துவதே தெய்வ சக்தியின் மகிமை. என் பிள்ளையே, இந்த வாழ்வே உனக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய பரிசுதான். இதைவிட சிறந்த பரிசு வேறு எதுவும் இல்லை. இதுவே நான் உனக்கு அளித்திருக்கும் மிகப்பெரிய நன்கொடை. இன்பம் துன்பம் இவை இரண்டுமே வாழ்வின் ஒரு அங்கம்தான். இவற்றை கண்டு வாழ்வை வெறுக்காமல் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களைக் கொண்டு எப்படி வாழ்வது என யோசித்து வாழ்ந்தாலே உன் வாழ்வு சிறப்பானதாக மாறும். பிரபஞ்சத்தில் நீ அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, மனதால் நல்லவர்கள் செயலால் தீமை செய்வதில்லை, மனதால் தீயவர்கள் செயலால் நன்மை செய்வதில்லை. இது முடியாது என்ற நிலைமையிலும் கூட அப்படி இல்லை. என்னால் முடியும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் செல்லமே, உனக்கு கிடைத்திருக்கும் விஷயங்களுக்காக நீ மகிழ்ச்சி கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் உனக்கு கிடைத்திருக்கும் எதையும் உதாசீனம் செய்து விடாதே. நீ உதாசீனம் செய்யும் எதுவும் உன்னை விட்டு விலகினால் மீண்டும் உன்னை நாடி வரும் என்று நினைக்காதே. உன் உள்ளம் இனிதானால் இந்த உலகமே உனக்கு இனிதாகும். எண்ணம் அழகானால் இங்கு எல்லாமே அழகாகும். ஆகாயத்திற்கு எல்லை இல்லை, காற்றுக்கு வேலி இல்லை, மண்ணுக்கு அளவு இல்லை. உன் முயற்சிக்கும் என்றும் தோல்வியே இல்லை என்பதை புரிந்து கொள். நீ எப்போதும் தன்னம்பிக்கை என்னும் தோழனோடு பயணித்தால் உன் வாழ்க்கையில் என்றும் வெற்றிதான். உன்னை ஜெயிக்க யாரும் பிறக்கவில்லை என்று நினைக்காதே. எல்லோரையும் ஜெயிக்க நீ பிறந்திருக்கிறாய் என நினைத்துக்கொள். வெற்றி உன் பக்கம்தான். ஒரு வேலையை செய்து முடிக்கும் வரை அது எல்லோருக்கும் கடினமானதாகவே தெரியும். உன் வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி எப்போதும் உன் வசமே. சிறிய செயல்களுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தால் பெரிய செயல்களுக்கு நீ அதிகாரியாகலாம். எதிர்காலத்தை பற்றி வீணாக சிந்திக்காதே. அதனை கவனித்துக் கொள்ள நான் இருக்கிறேன். நீ என்றும் எதற்கும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வை. நீ எடுத்து வைக்கும் அடி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. எல்லா வெற்றிகளும் மிகச்சிறிய முயற்சியிலிருந்துதான் பிறந்திருக்கின்றன என்பதை மறந்துவிடாதே. போதும் என்ற மனமே பிரச்சனைகளின் தீர்வு. உனக்கு கிடைத்திருக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்.
இனி உனக்கு கிடைக்கப் போவதும் இன்னும் சிறப்பாகவே அமையும். எல்லோருக்கும் காலமும் நேரமும் ஒன்றுதான். அதை திட்டமிட்டு சரியாக பயன்படுத்துபவர்களை உலகமே பாராட்டுகிறது. உன்னை படைத்த தெய்வத்திற்கு மட்டும் பயந்து பார். நீ யார் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை உனக்கு வரவே வராது என் செல்லமே. நீ எப்போது தோல்வியை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாயோ வெற்றி என்பது உனக்கு வெகு தூரத்தில் இல்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய முயற்சி எந்த அளவு உள்ளதோ அந்த அளவு வெற்றியும் உனக்கு எளிதில் வசமாகும் என் பிள்ளையே. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? அதுபோல் வார்த்தையால் உன் மனம் உடைத்த உறவுகளின் ஆறுதல் வார்த்தை கிடைத்தும் எந்த பயனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். சிலர் இப்படித்தான் எதையுமே புரிந்து கொள்ளாமல் உன்னை காயப்படுத்தி பார்ப்பார்கள். அவர்களை எதுவும் செய்யாமல் அப்படியே அமைதியாக கடந்து சென்று விடுவதுதான் உனக்கு நல்லது. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் நீ அடுத்தது என்ன செய்யலாம் என யோசிக்கவே முடியும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது எதுவும் சிறப்பாகவும் இருக்காது. வெல்வதற்கு தடைகளும் இடையூறுகளும் இல்லாவிட்டால் வாழ்க்கை இனிக்காது. அனைத்தையும் கடந்து செல்லும் வரை கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ தவிர்க்க வேண்டிய மூன்று விஷயங்கள்: சோம்பல், பொய் மற்றும் கோபம். வெற்றிக்கு இன்றியமையாத மூன்று விஷயங்கள் தன்னம்பிக்கை, பொறுமை மற்றும் விடாமுயற்சி. வாழ்வில் நீ அடைய வேண்டிய உயர்ந்த தவம் பொறுமை. உன்னிடம் இருக்க வேண்டிய உயர்ந்த குணம் மன்னிப்பு. வாழ்வில் உனக்கு உயர்ந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது உன்னுடைய கடுமையான உழைப்புதான் என் செல்லமே. உன் தன்னம்பிக்கை எண்ணற்ற எதிரிகளையும் வென்றுவிடும். உழைப்பதில்தான் வாழ்வு, வாழ்வதில்தான் இன்பம். இதனை புரிந்து கொள் என் பிள்ளையே. இந்த மனித வாழ்க்கையில் நம்பிக்கை என்னும் சக்தியை பெற்றுவிட்டால் இவ்வுலகில் உன்னால் சாதிக்க முடியாதது என்று எதுவுமில்லை. உனது வலது கையில் செயல் திறமை இருக்கிறது, உனது இடது கையில் வெற்றி இருக்கிறது. பணத்தின் தாய் சிறந்த நம்பிக்கையான தொழிலாகும். உலகில் தன்னம்பிக்கையே நிகரில்லாத செல்வம். என் தங்கமே, நீ அதிர்வின்றி நடக்க பழகிக்கொள். எல்லோரிடமும் பணிவாக பேசு, அளவாக உண்ண பழகு, ஆழமாக சுவாசி. எந்த சூழலிலும் அச்சமின்றி செயல்படு, உண்மையாக உழைத்திடு. இவை அனைத்தையும் நீ உன் வாழ்வில் கடைபிடித்தால் உன் வாழ்க்கை இன்பமாக மாறுவதை நீயே உணர்வாய் என் பிள்ளையே. மன அமைதிதான் உன் ஆரோக்கியத்தின் ஆணிவேர். தூய்மையான மனசாட்சி உள்ளவன் அடக்கத்தோடும் அமைதியோடும் இருப்பான். உயர்ந்த நம்பிக்கைகள்தான் மிகச் சிறந்த மனிதர்களை உருவாக்குகின்றன. உன் மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நீ சரியாக தேடவில்லை என்பதே உண்மை.
எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ உன் வாழ்க்கை பாடம் அங்குதான் ஆரம்பிக்கப்படுகிறது. உண்மை சொல்பவர்களிடத்தில் எந்த படபடப்பும் இருக்காது. படபடப்பாக சொல்கின்ற வார்த்தையில் எந்த உண்மையும் இருக்காது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடம் கஷ்டப்பட்டு வாழ்வதை விட அந்த உறவினை தவிர்ப்பதே உனக்கு நல்லது என் பிள்ளையே. சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால்தான் நிம்மதி என்று உனக்கே தெரிய வந்ததும் நீயே எல்லோரிடமும் கவனமாக செயல்படும் பக்குவத்தை பெற்றுவிடுவாய். என்ன நடந்தது என்பதை விட அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதே வாழ்க்கை. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். அதுவே நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய உதவும். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான். அதுபோல புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிராகத்தான் தெரியும். என்றும் இது ஒன்றை மட்டும் மறவாதே. நீ யார் என்பதனை உன் செயல்கள்தான் சொல்ல வேண்டும். நீ வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டி பேசுவதே மிகவும் சிறப்பு என் செல்லமே. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய உன் எண்ணங்களும் உன் செயல்களும் தான். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். உன்னை பற்றி புரியாதவர்களுக்கு என்றுமே புதிராகவே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. ஏனென்றால் உட்காருகின்ற வயதில் நீ நினைத்தாலும் ஓட முடியாது. உனக்கான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். என் ஆசீர்வாதத்துடன் உனக்கு அது வந்தே தீரும் என்று நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. தவறான பாதையில் வேகமாகச் செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல். சிலர் உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் அவர்கள் உன்னை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என அமைதியாக விட்டு விலகினால் பல நன்மைகள் உன்னை நாடி வரும். ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதுமில்லை. வெற்றி பெற்றவன் உலகத்தை பார்த்து பேசத் தொடங்குகிறான். தோற்றுப்போனவன் தனக்குத்தானே பேசிக்கொள்கிறான். உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும் என யோசித்தால் பல தெளிவுகளை உன்னால் பெற முடியும். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக தன்னம்பிக்கையோடு எடுத்து வை. வெற்றி எப்போதும் உன்னோடு இருக்கும். கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. எதிர்காலத்திற்கு என்ன செய்யலாம் என யோசிக்கத் தொடங்கு. அதுதான் மிக முக்கியம் என் பிள்ளையே. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பதும் உன்னை நீ மதிப்பதும் உன் மீது நீ நம்பிக்கை கொள்வதும் தான் என் செல்லமே. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலியே நீதான் என் செல்லமே. அதிகமான அன்பை விட சரியான புரிதல் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். அன்பாயிரு, அன்பானவர்களோடு இரு, பக்தியோடு இரு, பக்தியானவர்களோடு நட்பை வளர்த்துக்கொள். நேர்மையான சிந்தனை அளவில்லாமல் உன்னை நாடி வந்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே. சோதனைகளை எதிர்த்து துன்பங்களை விரட்டுவதில்தான் வாழ்க்கையின் சாதனையே இருக்கிறது. உன் மனம்தான் வாழ்வின் விளை நிலம். அதன் தன்மையை பொறுத்தே இங்கு ஒவ்வொருவரின் வாழ்வும் அமைகிறது. உள்ளம் தூய்மையாக இருந்தால் நீ பேசும் வார்த்தைகளில் நல்ல மனம் இருக்கும். உன் வாழ்க்கை ஓர் அழகிய மலர். உன்னுடைய ஒழுக்கமே அதன் வாசனை. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களைக் காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள்தான் இங்கு அதிகம்.
உண்மையில் மனித வாழ்வின் வெற்றி எதுவென்றால் அவரவர் தங்கள் வாழ்க்கையை மன திருப்தியோடு வாழ்வதுதான். வாழ்க்கை என்பது மொட்டுகள் நிரம்பிய தோட்டம். நீ சிரிக்கும் போது மட்டுமே அதில் மலர்கள் மலர்கின்றன. மனம் உருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. வெற்றி என்னும் நெருப்பு உன்னுள் எரிந்து கொண்டிருந்தால் தோல்வி என்னும் தடை உன்னை நெருங்கவே நெருங்காது. உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் கண்டும் காணாமல் இருக்க பழகிக்கொள். தெய்வ சக்தியை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. மற்ற அனைத்தும் பொய்முகத் தோற்றத்தை காட்டி உன் மனதினை வேதனைப்படுத்தி பார்க்கும். எனவே அந்த நிலையை நீ ஒரு நாளும் உனக்குள் உருவாக்கிக் கொள்ளாதே என் பிள்ளையே. எதையும் பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. உன் தொடர் உழைப்பு ஒரு நாள் உன்னை நிச்சயம் உயரத்தில் வைக்கும். அனைத்திலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்று நினைக்காதே. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. தொடரட்டும் உன் முயற்சி. சக மனிதரிடம் தவறாக நடந்துவிட்டு தெய்வத்திடம் சரியாக நடந்து கொள்வது பயனற்றது. நீ எல்லோரிடமும் அன்பாக இரு. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என் பிள்ளையே. எங்கே புரிதல் இருக்கின்றதோ அங்கேதான் அன்பு பிறக்கிறது. பக்தி எங்கே இருக்கிறதோ அங்கு கட்டாயம் நான் வாசம் செய்தே தீருவேன் என்பதை நம்பு. உன் பக்திக்கான பலன் உன்னிடம் வந்தே தீரும். உன் கண்கள் உலக அதிசயங்களையே கண்டாலும் உன் மனம் விரும்பினால்தான் உன்னால் எதையும் ரசிக்கவே முடியும். அதுபோல் உன் மனம் பக்தியில் இருந்தால் மட்டுமே உன்னையும் உன் குடும்பத்தையும் ரசித்து வாழும் பக்குவம் உனக்கு வரும் என் பிள்ளையே. உன் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம். எதையும் எதிர்கொள்வேன் என்ற உறுதியான மனநிலை மட்டுமே உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொடுக்கும் என் செல்லமே. நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் உன் வெற்றிக்கு துணையாக நிற்கும். காயமில்லாமல் கனவுகள் வேண்டுமானால் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றி கனியை நீ பெறவே முடியாது என்பதனை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவரவர்களின் சொல்லும் செயலுமே வெளிப்படுத்துகின்றன என்பதை உணர்ந்து வாழப் பழகு. வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்குச் செய்வதை நாளை பிறர் உனக்குச் செய்வார்கள். இந்த பிரபஞ்சம் நீ செய்வதை உன்னிடம் கொடுத்தே தீரும். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தவும் செய்யும். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணம். ஏழ்மையிலும் நேர்மையோடு இரு, கோபத்திலும் பொறுமையாக இரு, தோல்வியிலும் விடாமுயற்சியை கைவிடாதே, வறுமையிலும் உதவி செய், துன்பத்திலும் துணிவோடு இரு, செல்வச் செழிப்பிலும் எளிமையோடு இரு, பதவியிலும் பணிவு கட்டாயம் வேண்டும். இவற்றை கடைபிடித்து வாழ்வில் முன்னேறி வாழ்வதே புத்திசாலித்தனம். இதுதான் உன் வாழ்வை உயர்த்தும் நற்குணங்கள் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.